ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் வாய் திறந்து ஸ்தோத்திரிப்போம், எல்லாரும் வாய் திறந்து ஸ்தோத்திரிப்போம். ஹalleluya. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களோடு இடைப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தினாலே நாங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வேதத்தினுடைய மகத்துவங்களை நாங்கள் கருத்தாக ஆராய்ந்து பார்க்க அருள் புரிவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கடந்த சில வாரங்களாக ஞாயிற்றுக்கிழமையாக வேதாகமத்தினுடைய வெளிப்படத்தில் உள்ள 7 சபைகளை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இந்த 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் உள்ள சர்தை சபையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் ஒவ்வொரு சபையும் இவ்வளவு அழகாக எடுத்து உரைக்கிறார், எவ்வளவு அழகாக எடுத்து உரைக்கிறார். அந்த வசனம் வரி வரியாய் நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. இவ்வளவு அருமையா இருக்கா, இவ்வளவு அருமையா இருக்கா. ஒவ்வொரு சபையினுடைய நிகழ்ச்சி காரியங்களையும் அவர் எவ்வளவு அழகாக கண்காணிக்கிறார், எவ்வளவு அழகாக கண்காணிக்கிறார். ஒவ்வொரு சபைக்கு அவருடைய காரியத்தை பார்க்கும் பொழுது 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்பா
சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது.
பாருங்க. முதலாவதாக அவர் எடுத்து சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய 7 ஆவிகளும் 7 நட்சத்திரங்களும் உடையவர் சொல்லுகிறதாவது. தன்னை அறிமுகப்படுத்துகிற விதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சபைக்கும், ஒவ்வொரு கடந்த சில வாரங்களாக நான் பார்த்த எபேசு, சிமிர்னா சபை, பெர்கமோ சபை எல்லாத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேத்திர சபை, எல்லா சபைகளிலும் முதல் வசனத்துல அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிற பாகத்தை பார்த்தால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ஆனா ஒரு காரியத்தை பார்க்கிறோம், ஒவ்வொரு சபைக்கு கர்த்தர் என்ன வச்சிருக்காரு? ஒரு தூதனை வைத்திருக்கிறார், ஒரு தூதனை வைத்திருக்கிறார். அது நமக்கு அறியாமல் இருக்கிறோம். நம்மை அறியாமல் நம்மை கண்காணிக்க நம்முடைய சபைக்கு ஆதரவாக கர்த்தர் ஒரு தூதனை வைத்திருக்கிறார் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. இரண்டாம் வசனத்தை பார்ப்ப
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்றும் பெயர் பெற்றிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய்.
பாருங்க, எவ்வளவு அருமையாக அந்த சபையினுடைய ஒவ்வொரு சபையை பற்றியும் அவர் வர்ணிக்கிறத பார்க்கும்போது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ எப்படிப்பட்ட கிரியை செய்கிறாய், நீ என்ன விதமாய் இருக்கிறாய், நீ எந்த விதத்துல இருக்கிறாய், நீ என்னென்ன செய்கிறாய் என்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் ஒவ்வொரு சபையும் கண்காணிக்கிறார். ஒவ்வொரு சபையினுடைய நபரையும், தனிப்பட்ட நபரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். எப்படி செயல்படுகிறார்கள், எப்படி செயல்திருக்கிறார்கள், அவர் வெறும் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனா, 7 நாள் கிறிஸ்தவனா என்று பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த இதில் பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றையும் பார்க்கிறார், ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறார்.
ரொம்ப அருமையா எடுத்து சொல்லும் பொழுது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். I know your works. நீ எப்படிப்பட்ட ஆள் என்பது எனக்கு தெரியும். நீ உயிரோடு இருந்தும் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறாய்? செத்தவனாய் இருக்கிறாய். நீ உயிரோடு இருந்தவனும் செத்தவனாய் இருக்கிறாய். இன்றைக்கு பெரும்பாலான சபைகளில எத்தனை பேர் வந்தாங்க? 1000 பேர் வந்தாங்க. 999 பேரும் செத்தவங்களா இருக்கிறாங்க. இந்த அருமையா என்ன சொல்றாரு? நீ உயிரோடு இருந்தும் எப்படிப்பட்டதா இருக்கிறாய்? செத்தவனாய் இருக்கிறாய். எப்படி இருக்கு பாருங்க. எப்படி செத்த பிணத்துக்கு பேசுறதும் ஒண்ணு, உயிரோடு இருக்கிற மனுஷனுக்கு ஒண்ணுதான். நீ உயிரோடு இருந்தாலும் நீ செத்தவனாய் இருக்கிறாய். சுருக்கமா சொன்னா அவன் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்ல, அவனுக்கு காதுல ஒண்ணு ஏறாது, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்ன பிரதர், ஏதோ சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான், ஒண்ணுமே தெரியாது அவருக்கு, எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனால் நீ உயிரோடு இருந்தும் நீ செத்தவனாய் இருக்கிறாய். இந்த நிலைமை தான் இந்த சர்தை சபையில் உள்ள மக்கள் இருந்தது போல இன்றைக்கும் இதை போலதான் பல எல்லா இடங்களிலும் நடந்து கொண்டு வருகிறது. உயிரோடு இருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். மூணாவது வசனம்.
நீ விழித்துக் கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை.
பாருங்க எவ்வளவு அருமையா சொல்றாரு கர்த்தர். அவனுக்கு எவ்வளவு மார்க் எவ்வளவு போடுறாரு பாத்தீங்களா? மார்க் ரொம்ப மட்டமா போடுறாரு. அவன் பாஸ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் ஃபெயிலியர் லிஸ்ட்ல வந்துட்டான் பாருங்க. நீ பாருங்க, நீ விழித்துக் கொண்டு சாகிறதுக்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை சிறப்படுத்தி உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கு? நிறைவுள்ளவனாக நான் காணவில்லை. உன் கிரியைகள் மகா மட்டமா இருக்குப்பா. நீ ஒரு விதத்துல தேர்ச்சி அடையல. என்னப்பா ஆன்சர் ஷீட்ல மார்க் போடுறதுக்கே வாய்ப்பு இல்லப்பா. எல்லாத்திலயும் பிளாங்கா கொடுத்திருக்கியப்பா. எல்லாத்திலயும் ஒரு இது கூட ஏதாவது ஒரு இதுல உனக்கு ஒரு மார்க்காவது போடலாமா, கிரேஸ் மார்க்கா போடமா? ஒண்ணுமே போட வாய்ப்பு கிடையாது. அப்போ சர்தை சபையினுடைய மார்க் லிஸ்ட பார்த்தா எவ்வளவு பரிதாபமா இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா? அந்த இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு? திருப்பி வாசிப்பா அந்த வசனத்தை.
நீ விழித்துக் கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை.
நிறைவுள்ளவளாக நான் காணவில்லை. எனக்கு திருப்தி கொடுக்கலப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது. நீ ஜீவியம் சரி கிடையாது. நீ எந்த விதத்திலும் தேர்ற மாதிரி இல்ல. நீ அந்த அளவுக்கு மட்டமாய் இருக்கிறாய். ஆவிக்குரிய வாழ்க்கையில மட்டமாய் இருக்கிறாய் என்பதையும் தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறாய். எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து கர்த்தர் இந்த மார்க் லிஸ்ட எல்லாருக்கும் கொடுக்கிறாரு, எல்லா சபை மக்களுக்கும் கொடுக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அடுத்த வசனம் பாருங்க, 4வது.
ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய்.
பாருங்க, ஆண்டவர் ரொம்ப அழகா, ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து, நீ கேட்டு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நினைவு கூர்ந்து, நீ கேட்டு பெற்றுக்கொண்ட அற்ப கிருபைகளை பெற்றுக்கொண்டு, ரொம்ப அருமையா சொல்றாரு, நீ கேட்டு பெற்றுக்கொண்ட காரியத்தை வகையை நினைவு கூர்ந்து. எவ்வளவு கிருபைக்காக பெற்றுக் கொண்டிருக்கிறாய், எவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறாய், எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து. அப்ப பாருங்க, அவர் அப்பதான் அருமையா சொல்றாரு, அதை கை கொண்டு எப்படி இருக்கணும்? மனம் திரும்பு, கை கொண்டு மனம் திரும்பு. கர்த்தர் உனக்கு கொடுத்த கிருபைகள், கர்த்தர் உனக்கு கொடுத்த தாலந்துகள், 5 தாலந்து உடையவன் 10 ஆக்கினான், 2 வச்சுக்க 4 ஆக்கினான், 1 தாலந்து வைத்திருக்கிறவன் 2 ஆக்காமல் மண்ணில் புதைத்தவன் புறம்பானானே. இன்றைக்கு நமக்கு கர்த்தர் கொடுத்த கிருபையை உதாசீனம் பண்ணவே கூடாது. நமக்கு கிடைச்ச நேரம், நமக்கு கிடைத்த காரியங்கள் எதையும் குறித்தும் நாம் பண்ணக்கூடாது. ஆண்டவர் ரொம்ப அழகா என்ன சொல்றாரு இங்க, அதை கை கொண்டு மனம் திரும்பு, ரிப்பெண்ட், மனம் திரும்பு. சுருக்கமா சொன்னா 1ஆம் தேதி ஜனவரி மாசம் 1ஆம் தேதி என்னென்ன தீர்மானம் போடுவாங்க தெரியுமா? இந்த ஆண்டுல நான் அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணிடுவேன், மக்கான அது செய்வேன், இது செய்வேன், அது செய்வேன் எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இப்ப டிசம்பர் 1ஆம் தேதி வந்தாச்சு, நீ ஒண்ணும் பண்ணல, நீ ஒண்ணுமே பண்ணல. மனம் திரும்பு, ரிப்பெண்ட், மனம் திரும்பு. நீ சொன்னதை வச்சுக்கிட்டு சொல்றாரு. அது அருமையா சொல்ற மாதிரி சொல்றாரு, நீ மனம் திரும்பு, இல்லாவட்டி நான் என்ன பண்ணுவேன், நான் திருடனை போல உன்மேல் வருவேன். எப்படி அருமையா இருக்கு பாருங்க, நான் திருடனை போல் உண்மையில் வரும் வேலையை அறியாதிருப்பாய். கர்த்தர் எப்பவுமே சொல்லிட்டு வர மாட்டாரு. எப்படி வருவார் அவரு? திருடனை போல வருவேன் என்றாரு. எந்த திருடனாவது அந்த வீட்டு நபருக்கு போன் அடிச்சு, what time can I come and rob everything sir, நான் எந்த நேரத்துல வந்து திருடலாம் சார் அப்படின்னு எந்த திருடனாவது கேட்டிருக்கானா? இது வரைக்கும் எந்த திருடன் அப்படி கேட்ட மாதிரி சரித்திரமே கிடையாது. ஏன்னா அப்ப ஆண்டவர் வருகிற நேரமாவது வருகிற நாளையாவது ஒருவரும் அறியார். ஒருத்தருக்கும் தெரியாது எந்த நேரத்துல கர்த்தர் வருவாருன்ட்டு, எந்த வேளையிலும் வருவார் வந்து ஒருத்தருக்கு தெரியாது. அப்படி பலர் அவருடைய வரும் நேரம் நாளிகை சொன்னவர்களெல்லாம் காணாமல் போய்விட்டார்கள். நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்த கிருபை, கர்த்தர் கொடுத்த தாலந்து, அனல் மூட்டி எழுப்பு. அதுக்கு நீ தைரியமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கடந்து, கர்த்தாவே நீர் கொடுத்த கிருபை, நீர் கொடுத்த தாலந்து, இதை நான் பயன்படுத்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இதை சர்தை சபையை வைத்துக் கொண்டு கர்த்தர் இந்த காலை நேரத்துல நம்மோட பேசிக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து வாசிப்பா.
ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தை சபையிலும் உனக்கு உண்டு. அவர்கள் பரிசுத்தவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட கூட நடப்பார்கள்.
இவ்வளோ இந்த சபையில 100க்கு 99 பேர் சரி கிடையாது. ஆனாலும் சில பேர் எப்படி இருக்கிறாங்களா, தங்களுடைய வஸ்திரத்தை எந்த விதமான கரைப்படுத்தாமல் அவர் அந்த வஸ்திரத்தை அவ்வளவு பரிசுத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அவர்களுடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கிடைச்ச கிருபைகளை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்து வசனத்தின்படி ஜீவிக்கிறார்கள், வார்த்தையின்படி வாழ்கிறார்கள், வசனத்தின்படி வாழ்கிறார்கள். அந்த சர்தை சபையில இவ்வளவு பேர் மத்தியிலும் ஒரு சிலர், எத்தனை பேரு?
ஒரு சிலர் தான், ஒரு சிலர் தான். எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? ஒரு சிலர் தான், ஒரு சிலர் தான். அப்ப எவ்வளவு பெரிய இது பாருங்க. அப்ப மத்தவங்க எல்லாம் கதி என்ன வருது? மத்தவங்க எல்லாம் நரகத்துக்கு போறாங்க, அவ்வளவுதான். ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது என்ன சொல்றாரு? அந்த ஒரு சிலருக்கு என்ன கர்த்தர் கொடுக்கிறாரு? வெண் வஸ்திரம் தரித்து என்னோட நடப்பார்கள். அந்த பாக்கியம் இருக்க வேண்டும், அந்த பாக்கியம் இருக்க வேண்டும். வெண் வஸ்திரம் தரித்து என்னோட நடப்பார்கள். அதான் ஒருத்தர் சொன்னாரு, வெண் வஸ்திரம் அங்க கொடுக்காதனால நான் இங்கேயே போட்டுக்கிறேன் சார், இங்கேயே வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. இந்த கதெல்லாம் அடிக்கக்கூடாது, இந்த கதெல்லாம் அடிக்கக்கூடாது. அவர் அங்க போன உடனே கிடைக்கும். அதுதான் வெண் வஸ்திரம். அது இருக்கிறத சிறப்பான வஸ்திரம். அந்த வஸ்திரத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். யாருக்கு? ஜெயம் கொடுக்கிறவர்கள், கர்த்தர் கரைபடாதவர்கள், தூய்மையா இருக்கிறவர்கள், பரிசுத்தமா இருக்கிறவர்களுக்கு வெண் வஸ்திரம் கொடுத்து என்னோட கூட நடப்பார்கள். ஹல்லேலூயா. அவரோட கூட நடக்கிறதுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? வெண் வஸ்திரத்தை கொடுக்கிறாரு. இன்னைக்கு பர்சோகா ஹை ரோட்ல போறீங்கன்னா எத்தனை பேர் போயிருக்கீங்களோ தெரியாது. அதுல முதல்ல பெரிய கடை இருக்கு, என்ன மதர்ஷா. மதர்ஷா பாத்தீங்கன்னா ஜாம் பேக்ஸ் ஃபுல்லா இருக்கும். எந்த நேரத்திலயும் அப்படி ஒரு 50 பேர் உள்ள போயிட்டு இருப்பாங்க, 50 பேர் வெளியே வந்துட்டு இருப்பாங்க. உள்ள போனா நிக்கிறதுக்கே இடம் இருக்காது. அதுக்கு ஒரு காரணம் உண்டு. மதர்ஷா உள்ள போன உடனே அவன் அந்த மெயின்ல இருக்கிறவனை கண்டுபிடிச்சிருவான். சார் நீங்க பெண்டிகாஸ்டர் சார்? ஆமா சார். ஒயிட் எல்லாமே இந்த ரூம்ல இருக்கு சார், ஒயிட் எல்லாமே இங்க இருக்குன்ட்டு. அப்ப அவன் எவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. அந்த மதர்ஷால இருக்கிற நீங்க ஒயிட் போட்டா அங்க போக முடியாது, மேல ஐயா ஒயிட் கொடுப்பாரு பாருங்க. அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். வெண் வஸ்திரம் அவர் கொடுக்கிற நேரம் வரப்போகிறது. பேரின்ப பாக்கியம். அடுத்த வசனத்தை பாருப்பா.
ஜெயம் கொள்கிற எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன்.
கர்த்தர் என்னென்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறார் தெரியுமா? ஜெயம் கொள்கிறவன், ஜெயம் கொள்கிறவன், உறுதியாய் இருக்கிறவன், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனை ரட்சிக்கப்படுவான். அவன் பேரை நான் கிறுக்கி போடாமல் என் பிதாவுக்கு முன்பாக, என் தூதர்களுக்கு முன்பாக அவன் பேரை நான் அறிக்கை செய்வேன். எவ்வளவு பேரின்ப பாக்கியம் தெரியுமா? என் அப்பன் இயேசு அந்த நியாய தீர்ப்புல என்னை பார்த்து, அப்பா நீ தானப்பா ரொம்ப நல்லா ஊழியம் செஞ்சிருக்கிற, நீ கடைசி வரைக்கும் எனக்கா உண்மையா இருந்த, வா உள்ள அப்படின்னு சந்தோஷமா கூட்டிட்டு போறதா ஆசீர்வாதமா இருக்கும். ஜெயம் கொடுக்கிறவன் பேரை கிறுக்கி போடாமல், அதான் முக்கியமா, அதான் முக்கியம். நம்ம பேர் அங்க இருக்கணும். பேர் இருந்து கடைசி வரைக்கும் பேர் இருந்துதான் கிறுக்கி போடாம இருக்கிறாரா, அதான் முக்கியமான ஒரு காரியம்.
நேற்று வரைக்கும் அவர் பேர் இருந்ததுங்க, இன்னைக்கு என்னமோ தெரியல, என்ன பண்ணாரோ தெரியல, நீ சாயங்காலம் 3 மணிக்கு என்ன பண்ணாரோ தெரியாது, அவர் பேரை இப்ப கிறுக்கி போட்டாச்சு. தொடர்ந்து வாசிப்பா.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கக்கடவன் என்று எழுது.
கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவான ஒரு எச்சரிப்பு எல்லா சபைகளுக்கும் சொல்கிறார். ஆவியானவர் சொல்லுகிறது என்ன? காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவன் கேட்க கடவன். அதுக்கு தான் ரோட்ல பாத்தீங்கன்னா அங்கங்க அருமையான போர்டு போட்டிருக்காங்க. என்ன போர்டு? உங்கள் காது கேட்கவில்லையா? அருகில இருப்பது ENT specialist இருக்கிறார், உங்கள் காதை சரிப்படுத்துவதற்காக இருக்கிறார். அதனால உன் காது எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். காது எந்த லெவலுக்கு இருக்கு? காது உள்ள வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். வசனத்தின்படி இருக்க வேண்டும். முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தர் பார்க்கிறார். நமக்கு வேண்டியது என்ன? இவ்வுலகத்தில் நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மறு உலகத்தில் அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்துக்கு நான் செல்ல வேண்டும். என் பேர் அங்க இருக்கணும். அவர் தெரியும், அவருக்கு அவர் கிரிக்க, அவர் நம்ம ஏதாவது தப்பு பண்ணா அவர் பேரை கிரிக்கிறார், உடனே கிரிக்கிறார். எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க, எந்த லெவலுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மனம் திரும்பு, உன் வாழ்க்கையை தவறான காரியங்களிலிருந்து மனம் திரும்பு. கர்த்தருக்காய் இருக்க வேண்டும், கர்த்தருக்காய் இருக்க வேண்டும். கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார், யாரா இருந்தாலும் சரி. அன்றைக்கு ஆண்டவர் தெளிவாய் தூதனுக்கு சர்தை சபைக்கு சொன்னதை இன்று அனைத்து மக்களுக்கும் பொருத்தமாய் இருக்கும். அனைத்து மக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் பொருத்தமாய் இருக்கும். நாம் கரைப்படாதபடி, நம் வஸ்திரத்தில் கரைப்படாதபடி, நாம் தவறி விடாதபடி, கர்த்தர் நம்முடைய பேரை கிறுக்கி போடாதபடி நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், காத்து கொள்ளும். தேவனே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று கேட்போம். நித்திய வழியிலே என்னை நடத்தும், உமக்கும் பிரியமான மகனாக மகளாக நான் இருக்க விரும்புகிறேன், உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர விரும்புகிறேன். கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, எங்களுடைய வஸ்திரம் கரைபடாதபடி, எங்களுடைய வாழ்க்கையில் ஜீவியம் தவறி விடாதபடி, நாங்கள் எப்பொழுதும் உடைய வசனத்தை கேட்டுக்கொண்டு அதன்படி நடக்கிறவர்களாய் இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வசனத்தின்படி நாங்கள் ஜீவிக்கிறவர்களாய் இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய வார்த்தை என்ன சொல்கிறது, உடைய வசனம் என்ன சொல்கிறது, அதன்படி நாங்கள் நடக்க கிருபை. அப்பா, உடைய பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் வருவதற்கு எங்களை பாத்திரவான்களாக பயன்படுத்தும், எங்களை ஆயத்தப்படுத்தும், எங்களை சிறப்படுத்தும், எங்களை பண்படுத்தும். உம்முடைய ராஜ்யத்துக்கு வருவதற்கு நாங்கள் ஏற்ற பிள்ளைகளாக மாற்றி அமைப்பீராக. இந்த கிருபை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் இருந்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு வராவிட்டால் என்ன பிரயோஜனம் ஆண்டவரே? இந்த வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு, தங்களை சிறப்படுத்திக் கொண்டு, தங்களை பலப்படுத்திக் கொண்டு, கர்த்தருடைய வசனத்தை என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, ஏதாவது ஒரு வசனத்தை நான் மீறி இருக்கிறேனா, ஏதாவது ஒரு வார்த்தைக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறேனா என்று பார்த்து என் வஸ்திரம் கரைபடாதபடி காத்துக் கொள்வீராக. இந்த உலகத்தில் என் வஸ்திரம் கரைபடாமல் இருந்தால் பரலோக ராஜ்யத்தில் வெண் வஸ்திரம் கொடுத்து உம்மோடு கூட நடக்க செய்ய போகிறேன். அந்த பேரின்ப பாக்கியத்தை எங்களுக்கு அருள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.